இந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமை இந்த உலகத்தில் உள்ள வேற எந்த பொண்ணுக்குமே நடக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடக்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஜெஸ்ஸி அப்படிங்கிற பொண்ணுக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்குது. என்னன்னா அவளுக்கு தோணுறப்ப அவளால் பேய்களை பார்க்க முடியும். ஒரு நாள் ரொம்ப போர் அடிச்சனால பேய்களை பார்க்க ட்ரை பண்ணுறா. ஆனால் அவளால் பார்க்க முடியல. மறுபடியும் ட்ரை பண்ணுறா, முடியல. என்னாச்சு, பவர் போயிட்டா அப்படின்னு பயந்துட்டா. ஒரு புக்கை படிச்சனால தான் இவளுக்கு இந்த பவர் கிடச்சிருக்கும். சரி, மறுபடியும் படிக்கலாம்னு அந்த புக்கை படிக்கிறா. 5 மணி நேரத்தில் புக்கை படித்து முடிக்கிறா. அதுக்கப்புறம் பேய்களை பார்க்க ட்ரை பண்ணுறா ஜெஸ்ஸி. அப்படி பண்ண அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவ பேயை பார்த்துட்டா. அண்ட் அது யாருன்னா ஜெஸ்ஸி.